ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் எக் போலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதில் அரை ஸ்பூன் உப்பு போட்டுட்டு லைட்டாக வதக்கிட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சமாக க்ரீன் கலர் கேப்சிகம் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்தி அதையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு மசாலா வெங்காயத்தோட நல்லா கலந்து வர்ற மாதிரி வதக்கிக்கோங்க. கொஞ்சமா பொடி பொடியா நறுக்குன கொத்தமல்லி தலையும் சேர்த்து நறுக்கி அதை கொஞ்ச நேரம் ஆறுறதுக்காக வச்சிடுவோம். இப்போ ஒரு மிக்சி ஜார்ல அரை கப் கோதுமை மாவு, 2 முட்டை, அரை ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, கொஞ்சமா தண்ணி சேர்த்து இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா சாஃப்டா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்புல ஒரு தோசை பேன் வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுட்டு கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாவை அதுல ஊத்திக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சிருக்க வெங்காய மசாலாவை ஈவனா எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே 2 முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை ஈவனா அந்த பேட்டர்ல பிளேஸ் பண்ணிடலாம். இந்த ஹோல் ப்ராசஸையுமே நம்ம அடுப்பை மீடியம் ஹீட்ல வச்சு தான் செய்யணும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேகிறதுக்காக விட்டுடலாம். அப்படியே இன்னொரு பேன்ல அதை திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைட் திருப்பி போட்டதுக்கு அப்புறமா மீடியம் ஹீட்ல வச்சு நம்ம ஒரு 10 மினிட்ஸ் அதை வேகிறதுக்காக விட்டுட்டோம்னா எக் போலா ரெடி. பீட்சா மாதிரி அன்ஹெல்தியான ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வீட்லயே ரொம்ப ஹெல்தியா போலா செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸும் விரும்பி இதை ஈவினிங் ஸ்நாக்கா எடுத்துக்குவாங்க. இன்னைக்கே செய்யலாமா? பாய்.